ஹலோ நண்பர்களே, ஒரு கஸ்டமர் வீட்டில் சோஃபா அடிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ அங்கே ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை பார்க்கும்போது நல்ல காரியங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம், நம்மளுக்கு தெரிஞ்சதை சொல்லுவோம். இது இயற்கை. அப்போ ஒரு வசதியானவங்க, நல்ல வாழ்க்கையில் முன்னேறினவங்க, அந்த அம்மாவுக்கு அப்படி உட்காந்துருந்தாங்க. எப்படிம்மா பொங்கல்லாம் நல்ல பிரகாரம் போச்சுங்களான்னு. அந்த அம்மா மனசுக்குள்ள ஒரு புன் சிரிப்பு, எல்லாம் கடவுளுக்கு நன்றி அப்படின்னாங்க. அப்படி சொல்லிட்டு பொங்கல் வந்து எங்களுக்கு மறக்க முடியாத நாளுங்க அப்படின்னாங்க. என்னம்மான்னு, வாழ்க்கையில் இப்போ பிள்ளைங்க எவ்வளோ பணங்களை கட்டி பெரிய பெரிய பள்ளிக்கூடங்களில் படிக்க வைக்கிறாங்க. அதுக்கு பணங்களை லட்ச லட்சமாக செலவு பண்ணுறாங்க. இருக்கிறவங்க செலவு பண்ணி படிக்க வைக்கிறாங்க, இல்லாதவங்க கடன் வாங்கியாவது படிக்க வைக்கிறாங்க. இப்படி படித்ததுனால வாழ்க்கையில் எல்லாரும் முன்னேறிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் முன்னேறி இருக்காங்க, முன்னேறாமலும் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு பக்கத்து வீட்டில் ஒரு பெரிய சண்டை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. என்னன்னு கேட்டால் அந்த அம்மாவுக்கும் அந்த அம்மாவுடைய தங்கச்சிக்கும் சண்டை. அந்த அம்மாவுடைய தங்கச்சி மகளிர் குழுவில் ஏதோ ஒரு கடனை வாங்கி வீட்டில் வச்சுருந்துருக்கு. டெய்லி ஃபோன் பேசும்போது தன்னுடைய அக்கா கிட்ட எனக்கு இந்த மாதிரி மகளிர் குழுவில் இவ்வளோ லோன் வாங்கினேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அடுத்த நாளே சாயந்தரமே அக்கா ஃபோன் பண்ணி, உங்கள் மச்சான், அதாவது அவர் கொஞ்ச நாளாக வேலைக்கே போகலை, வீட்டில் கஷ்டம், அர்ஜென்ட்டாக பணம் தேவை, ஒரு அமௌண்ட்டு கொடு, நான் இத்தனை நாளில் தந்துடுறேன் இருக்காப்புல. அக்கா கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி வச்சுருந்த பணத்தை தங்கச்சி கொடுத்துட்டு அந்த டேட்டு வந்து நெருங்கி கேட்கும்போது அக்காவால் கொடுக்க முடியலை. ஒரு நாள் ரெண்டு நாள் மிஸ் ஆன உடனே அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் சண்டை வந்துட்டு. அப்போ தான் சொல்கிறாங்க, அக்கா மாமா வேலைக்கே போனதுன்ட்டு. அவர் டெய்லி வேலைக்கு போகிறவராம். இந்த அம்மா போய் சொல்லி தங்கச்சிக்கிட்டே பணம் வாங்கியிருக்கு. இதை எதுக்காக சொல்கிறேன்னா, உயர்கல்வியில் பணம் கொடுத்து பணம் கட்டி கல்வியை படித்தாலும் நல்ல எண்ணங்களை படிப்பவர்கள் மட்டும்தான் நல்லா இருக்க முடியுது. நல்ல எண்ணங்களை படிக்காதவர்கள் படித்தாலும் தங்களுடைய தவறான பாதையில் போய் தங்களுடைய பெயரை புகழை கெடுத்துக்கிறாங்க. இப்போ என்னுடைய உதவிக்கு நான் வரேன். நான் படித்தது கொஞ்சம்தான், ஆனால் அநேக புக்குகளை படிப்பேன். அதில் கண்ணதாசனுடைய ஒரு புக்கை படித்தேன். வறுமையை விட சிறந்த கல்வி இந்த உலகத்தில் வேற ஒன்றுமே இல்லை. வறுமையை விட சிறந்த கல்வி இந்த உலகத்தில் வேற ஒன்றுமே இல்லை.
ஆமாங்க, எந்த ஒரு மனிதன் தங்களுடைய கஷ்டங்களை உணர்ந்து வாழ்கிறானோ அவன் உண்மையும் நீதியுமாக வாழ நினச்சிட்டா அவன்தான் உயர்ந்த கல்வி. அதான் உலகத்தில் சிறந்த கல்வி. எங்கள் வீட்டை பொறுத்தளவு 2 தம்பிங்க, ஒரு தங்கச்சி, நான் தான் மூத்த பொண்ணு. நாங்கள் வளர்ந்து வர நேரத்தில் படிக்கிற காலத்தில் எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் வருமானம், அதில் ஏதோ எங்கள் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்து. எங்கள் அம்மாவும் பெட்டி முனைகிற வேலை பார்ப்பாங்க. திடீர்னு எதிர்பாராத விதமாக எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. எங்கள் அம்மாவுடைய பெட்டி முனைகிற வருமானம் தான் எங்களுக்கு சாப்பாடு. கிராமத்தில் 1000 பேர் இருந்தாலும் கொஞ்சம் தான் உதவ முடியும், ரொம்ப உதவ முடியாத சூழ்நிலை. அப்போ நான் எங்கள் அம்மாவோட சேர்ந்து படிச்சுக்கிட்டு பெட்டி முனைஞ்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த பெட்டி முனையும் போது புது புது டிசைனெல்லாம் நான் போட்டுக்கிட்டு இருப்பேன். அப்போ எங்கள் ஊரில் பொங்கல் வந்துச்சு. பொங்கலுக்கு ஊரில் கொஞ்சம் கிராமத்தில் வசதியானவங்கெல்லாம் சென்னையிலேருந்து அங்கே வந்திருந்தாங்க. ஊரில் இருக்கிற கொஞ்சம் வசதியான பிள்ளைங்களும் விதவிதமாக ட்ரெஸ் பண்ணுவாங்க, விதவிதமாக தங்களுடைய வாழ்க்கையில் ஜாலியாக இருப்பாங்க. அப்போது ஊரில் இருந்து வந்தவங்களும் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே ஊரை வலம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரே ஊரே விளையாட்டும் கச்சேரியுமா அப்படி சந்தோஷமாக இருக்கிற வேலையில் என் தம்பிங்க விளையாட போயிட்டாங்க. நானும் எங்கள் அம்மாவும் உட்காந்து சின்னதாக பொங்கலை வச்சுட்டு பெட்டியை முனைஞ்சிக்கிட்டு இருந்தோம். அப்போது அந்த பாதைக்காக நடந்து வந்த ஒரு படித்தவங்க வந்தாங்க, எங்கள் சொந்தக்காரங்க தான். ஏன்னா கிராமத்தில் எல்லாம் சொந்தக்காரங்களாக தானே இருப்போம். இந்த பெட்டி முனைகிறத பார்த்துட்டு பக்கத்துலேயே வந்து உட்காந்துட்டாங்க மணல் தரையில். இந்த பெட்டி எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி அவங்க கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பெட்டியெல்லாம் எங்கே போகுது எங்கே வருதுன்னா எங்களுக்கு எதுவுமே சொல்ல தெரியல. அவங்க 2 பேருமே படித்து கல்யாணம் ஆகி நல்லா உத்தியோகத்தில் இருந்த உடனே கிராமங்களில் உற்பத்தி ஆகிறது சென்னைக்கு வருது, சென்னையில் உற்பத்தி ஆகிறது கிராமத்துக்கு வருது. இங்கே விவசாய பொருளும் விவசாயங்களும் பெட்டிகளுமா ப்ரொடக்ஷன் ஆகி உங்கள் தேவையை போய் சிட்டிக்கு வந்து சிட்டியில் மக்களுக்கு தேவையாகுது. சென்னையில் மிஷினரியாக உற்பத்தியாகி அது மிக்சியாகவும் கிரைண்டராகவும் கிராமங்களுக்கு வருது. ஸோ அங்கே ஃபேக்ட்ரி, இங்கே விவசாயம்தான் ஃபேக்ட்ரி. அங்கேயும் வறுமையில் இருக்காங்க, இங்கேயும் வறுமையில் இருக்காங்க, இங்கேயும் வசதியாக இருக்காங்க, அங்கேயும் வசதியாக இருக்காங்க. அப்போ எந்த தொழிலுமே பெருசாக பெரிய லெவலாக குடும்பத்தோடு செய்யும்போது அது பெருசாக இருக்குது, சிறுசாக செய்யும்போது அது சிறுசாக இருக்குது. இப்போ இந்த பெட்டி இங்கே இன்ன ரேட்டுக்கு போகுதுங்கிறது கூட உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு ஒரு கூலிக்கு நீங்கள் செய்து கொடுக்குறீங்க, இதில் வேலை செய்தால் இவ்வளோ கூலி வரும், இதில் தான் வருமானம். அது சென்னையில் வந்து நல்லா பல மடங்கு விற்கும், அதை நீங்கள் விற்கவும் முடியாது. ஆனால் இந்த வாழ்க்கையிலேருந்து நம்ம போராடி வெளியே வரணும்ல அப்படின்னு ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. தொழில், பொருளாதாரம், பொருளாதாரத்தன்மை, மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னுட்டு.
அப்போ தான் எங்கள் வீட்டுக்காரு அங்கே வந்தாங்க. அவங்க சென்னையில் வந்து ஒரு கடையில் வேலை பார்த்து அவங்க சித்திக்கிட்ட ரொம்ப கொடுமையெல்லாம் அனுபவித்து, அப்புறமா அம்மாவுக்கு அனுப்பிச்ச பணத்தை வச்சு கொஞ்சம் மிச்சப்படுத்தி அவங்க அம்மாவும் பணம் போட்டு அவங்க சித்தப்பா வந்து தூரமாக ஒரு கடையை ஓப்பன் பண்ணி கொஞ்ச நாள் ரன் ஆகி கடை நல்லா ஆன உடனே கல்யாணம் பண்ணு பொண்ணு பார்க்க ஆரம்பித்தாங்க. அவங்க அம்மாவும் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கஷ்டங்களை உணர்ந்தவங்க. நம்ம பிள்ளைக்கு வந்து அதிக நகை வாங்கி கல்யாணம் பண்ணால் அந்த பிள்ளைய வந்து நம்ம பிள்ளைய வாழ விடுமான்னு தெரியாமல் ஒரு கஷ்டப்பட்ட வீட்டில் தான் குடும்பத்தில் பொண்ணு எடுக்கணும்னு சொல்லி அவங்க ஆசைப்படும்போது தூரத்து சொந்தக்காரங்க என்னை பற்றி கேள்விப்பட்டு வந்தாங்க. வந்துட்டு என்னை பார்த்துட்டு என்னுடைய தொழில் என்னுடைய குடும்பத்தை பார்த்துட்டு எதுவுமே நகையே போடாமல் அவங்க கையில் இருந்த ஒரு நகையை கொடுத்து எங்களை சிம்பிளாக கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நாங்களும் சென்னைக்கு வந்தோம். அவர் என்னை அடிக்கடியாக பார்த்து, எவளோ எவளோ அவளா இவளா என்று மனம் அலைந்திருந்தது, இவளோ அவளா எவளோ என்று என் மனம் அசைவாடி இருந்தது. ஆனால் வந்த தேவதை நீதானம்மா, என் வாழ்க்கை முழுவதும் மாறி போனதம்மா. அவளோ இவளோ எவளோ என்று என் மனம் வாடிருந்தது. ஆமாம், யார் யாரையோ கல்யாணம் பண்ணலாம் ஆசைப்பட்டோம். ஆனால் கடவுளாக பார்த்து ஒன்றை எனக்கு மனைவியாக கொடுத்தாரு. நீயும் நானும் கஷ்டப்பட்டதுனால இன்றைக்கி சென்னையில் சொந்த வீடு, பிள்ளைங்களை ஓரளவு படிக்க வச்சிட்டோம், பிள்ளைங்களும் உத்தியோகத்துக்கு போயிட்டாங்க, நாங்களும் சிறு தொழிலை பார்த்துட்ருக்கோம்னு சொல்லி முடித்தாங்க. ஆமேன்.